எல்லாருக்கும் காலை வணக்கம் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ரா ராகவல மாஸ்டரனுடைய தம்பிகள் தங்கச்சிகள் குடும்பங்கள் இது எல்லாத்துக்கும் மேலே எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற அம்மா அம்மாவை அந்த அதுக்கு இறைவன் ஸ்தானத்தில் இருக்க அம்மாவும் இறைவனையும் எல்லாருக்கும் நான் இன்றைக்கி வந்து இந்த வணக்கத்தையும் நல்ல சந்தோஷமான ஒரு ஒரு உணர்வையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் நான் கண்டிப்பாக என்ன அப்படின்னா ஒரு நாள் நேற்று நான் நைட்டு ஃபோர் தேர்ட்டி தான் ஷூட்டிங் முடிஞ்சது அதோடு நான் ஒரு மூணு மணி நேரம் தூங்கிட்டு அப்படியே வந்துட்டேன் நான் ரெடி ஆகிட்டு மாஸ்டர்ஜிட்டு என்னென்னா ஒரு இப்போ அவருக்கு இருக்கிற வசதிக்கும் அவருக்கு இருக்க கஷ்டப்பட்டு மேலே வந்தவர் ஒரு தாயோட அரவணைப்பில் ஒரு தாயோட க வளர்ப்பில் ஒரு நல்லா கஷ்டப்பட்டு ஒரு சிக்கு ரயிலே பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் குரூப் டான்ஸராக இருந்து அங்கேருந்து இன்றைக்கி வந்து மாஸ்டர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருனா அதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டங்கள் எவ்வளோ பெரிய இதுகள் தாயினுடைய ஆசீர்வாதம் இறைவனுடைய ஆசீர்வாதம் எல் இதெல்லாம் இருந்தால் தான் இவ்வளோ எல்லோருடைய அன்பையும் நம்ம வந்து பெற முடியும் அந்த அன்பை பெற்றுக்கிட்டு அவர் வந்து நான் மட்டும் சந்தோஷமாக இருந்துடணும் அப்படின்னு அப்படி இல்லாமல் மற்றவர்களுக்கும் ஒரு சேவை செய்கிற ஒரு எண்ணம் இருக்குது பார்த்திங்களா உண்மையாகவே மா மாஸ்டர்ஜி ஹேட்ஸ் ஆஃப் மாஸ்டர்ஜி ரியலி ரியல் நான் சொல்கிறேன் ஏன்னா ஒரு உணர்வு வரும் சரி நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு எத்தனை நாள் பண்ண முடியும்னால அது தான் அது வந்து ஒரு பெரிய உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உறுதியான ஒரு எண்ணமும் இருந்தால் மட்டும்தான் அது இத்தனை வருஷங்கள் பண்ண முடியும் பாருங்கள் ஒரு இவர் சொல்லிட்டு வ இப்போ நான் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன் இருபது இருபத்தஞ்சி வருஷமாக கிட்டத்தட்ட இருக்கார் ஒரு மனுஷன் எத்தனை குழந்தைகளுக்கு அது மட்டும் இல்லாமல் நான் கேட்டிருக்கேன் என்னம்மா செஞ்சு அதாவது அதாவது ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் மேலே உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு கருணையும் ஒரு அன்பும் இருக்குதுன்னு சொல்லும்பொழுது தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தையும் அது அதுக்கு அவங்க அம்மா எப்படி அவரை வந்து அந்த நேரத்தில் க கேர் எடுத்துக்கிட்டாங்க எப்படி அந்த பிள்ளைய வந்து கஷ்டம் இல்லாமல் பார்த்து கொண்டு வந்து வளர்த்து விட்டுருக்காங்கன்னா அந்த எண்ணம் எனக்கு குடிக்கப்பட்ட அந்த அன்பு இந்த எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அவரோட எண்ணம் இருக்கு இல்லையா நான் வியந்து பார்த்துக்கேங்க சில வார்த்தைகளை நான் சொன்னால் கொஞ்சம் அதிகமாக ஃபீல் ஆகும் பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன் ஒரு ஒரு சின்ன இஸ் அ வெரி லெஜண்டரி கேரக்டருங்க சார் சீரியஸாக சொல்லி அதே நான் நான்லாம் நான் எல்லாம் பிளேஸில் வந்து ரொம்ப ஒருத்தர்லாம் ரொம்ப ஜெல்லாக மாட்டேன் அந்த படம் அந்த படத்தோடு முடிச்சுட்டு அப்படியே போயிடுவோம் நாங்கள் அப்படி போய்டுவோம் அப்படி அது அதுக்கப்புறம் அப்பப்போ பேசுவோம் கொள்வோம் ஆனால் நான் வந்து அந்த படம் இந்த படம் முடிஞ்சாலும் நான் அவரோட நான் பயணிக்கிறேன்றது வந்து அவருடைய நல்ல மனசுக்கு மட்டுமே ஒழிய வேறு எதுக்குமே தருவார் ஒரு வாழ்க்கையை சொல்லுவார் அவர் வாழ்க்கையை சொல்லுவார் எப்படி வாழணும்னு சொல்லுவார் நான் பிறந்தங்கா ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் பார்த்திங்கன்னா அங்கே மேலே மாலையில் ஷூட்டிங் இருக்கும் அந்த அன்றைக்கி பொங்கல் வருது அந்த ஷூட்டிங்கப்போ ஒரு பொங்கல் வருது அந்த பொங்கலுக்கு இவர் வந்து பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு ஏன்னா அந்த பொங்கல் அந்த வந்து ஆதிவாசிகள் நடிக்கிறாங்க அந்த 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 இடங்களில் அந்த ஆதிவாசிகள் இருக்க ஆதிவாசிகளை வாழக்கூடிய அந்த அவங்களே கூட்டி வந்து டேரெக்டர் கார்த்தி சார் நடிக்க வச்சார் ரொம்ப ரொம்ப ரியலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது அவங்க எத்தனை வயதான அம்மாக்கள் எத்தனை ப பெண்கள் எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ குழந்தைகள் எல்லாருக்கும் அவர் வந்து ட்ரெஸ் வாங்கி அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கார் அதாவது இது இதுக்கு பின்னாடி எந்த ஒரு எதிர்பார்ப்போ எந்த ஒரு வேறு ஒரு எண்ணங்களோ இல்லாமல் தான் இன்னொரு உதவி செய்யணும் அது மற்றவங்க ஏழையின் சிறப்பில் இறைவனை பார் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்குன்றதை நான் வந்து நிறையா பார்த்து மிரண்டிருக்கேன் வியந்திருக்கேன் அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஒரு ஒரு விஷயம் நீ என் நீ ஹெல்ப் பண்ணுறன்னா இப்போ அவர் வந்து ஒரு சேரிட்டி வச்சு அதில் காசு எடுத்துக்கிட்டு அவர் உண்மையாக பண்ணக்கூடிய ஆள் தான் ஆனால் அப்படி பண்ணா கூட சில சில யாராவது அவத அவதூறாக பேசிடுவாங்களோ அந்த நல்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே இன்னொரு ஆங்கில பார்க்கும்போது தப்பா சில பேர் பயிற்சி பண்ணிடுவாங்க அது அது வந்து அது வந்து ஒரு நல்ல பயணத்தை கெடுத்துடக்கூடாது அப்படின்றத அவர் ரொம்ப உறுதியா இருப்பார் தான் என்ன சொல்கிறாங்க நீ நல்லது பண்ணுமா ஓம் கையாலேயே நீ பண்ணு இப்போ ஒரு இப்போ வந்து நீங்க இதில் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீ அப்படியே போய் கஷ்ட கஷ்டப்படுற ஒருத்தவங்க வந்து இங்கே மனு போடுறாங்க இவர் நடுவில் ஒரு ஊடகமாக இருந்து இவர் பண்ணுற சேவையை நிறையா பண்ணுறாரு பட் ஒரு தனி மனிதனாக ஒருத்தர் பண்ணுறத விட ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒருத்தங்க பண்ணும்போது அது எவ்வளோ பெரிய ஸ்ப்ரெட் இருக்கும் எவ்வளோ பெரிய வளர்ச்சி இருக்கும் அப்படின்றத ஒரு இந்த பிளானே நான் ரொம்ப பெருமையாக பார்க்குறேன் இந்த இந்த ஒரு இந்த முயற்சியை நான் ரொம்ப பெருமையாக பார்க்குறேன் இவர் என்ன பண்ணுற வாங்கி என் அக்கௌண்ட்டில் கொடு நான் கொண்டே செய்கிறேன் அப்படி செய்யலை நான் என் அக்கௌண்ட்லேருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் கொடுக்குறத கொடுங்க இந்தா இவருங்க கஷ்டப்படுறாங்க இந்தா நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறேன் அந்த இவங்களுக்கு செய் அப்படி நேருக்கு நேர கை கட்டுறார் ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் தம்பி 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 ஒரு நிமிஷம் தம்பி முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம் தம்பி ஸோ இவ்வளோ ஒரு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் குழந்தைகள் இருந்து ஒரு ஒரு பெரிய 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 பிஸ்னஸ் மேன்கள்லேருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி டாக்டர்ஸ் சார் சொன்னார் இந்த மாதிரி மாஸ்டர் மாஸ்டர்ஜி சொன்னார் இந்த மாதிரி எத்தனை பேர் இதில் பங்கெடுத்துக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு பொழுது மாஸ்டர் வளர்த்து விட்ட பசங்களே இன்றைக்கி அவங்களே வந்து வளர்ந்து வந்து நின்று ஏன்னா இருபது வருஷம் சேவைங்க சும்மாலாம் கிடையாது அதெல்லாம் அதெல்லாம் ஒரு சும்மா கிடையாது இருபது வருஷம் சேவாது அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்று நாங்களும் மாஸ்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா நாங்கள் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவோம் வந்து நிற்கிற எண்ணம் இருக்குது பாருங்க இது வந்து உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய ஒரு ஒரு ஷோங்க உண்மையாக பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் இனிமேல் அதை பார்க்கும்போது தான் எனக்கே ஒரு இது வந்து சின்னடாண்ணே மாஸ்டர் வந்து அடிக்கடி என்ன கோயில் கூட்டு போவார் சாமி இப்படி சாஸ்டாக பழுது சாமி எப்படி வைப்பார் அதெல்லாம் எனக்குள்ளே ஒரு நிறைய மாற்றத்தை எனக்குள்ளே நிறையா மறுத்த மாற்றத்தை மாஸ்டர் உண்டாக்கியிருக்காரு அது என்னென்னா அந்த அம்மா கண்மணி அம்மா அவங்களுடைய அவங்களுடைய பிளெஸ்ஸிங்கும் அவங்களோட அவங்களுடைய மனசு அப்படி ஒரு உருவமாக வந்து நின்று இன்னைக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்கு உண்மையாகவே நான் சொல்லும்போது அப்போ நான் சொன்னேன் எனக்கு ஒரு மனசில் ஒன்று தோணுச்சு மாஸ்டர்ஜி நான் நான் ஒரு பெரிய சமூக இல்லை நான் ஒரு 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 சாதாரண ஒரு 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 நடிகன் எனக்கு வந்து மக்களை சிரிக்க வச்சு எனக்குள்ள எனக்கு ஆண்டவன் கொடுத்த திறமை வச்சு மக்களை சிரிக்க வச்சு பார்த்து சந்தோஷமாக்கிட்டு போகிறது எனக்கு பிடிக்கிற ஒரு ஒரு விஷயம் ஆனால் அதை மீறி ஒரு சில விஷயங்களை என் மனதில் அவர் விதிக்கும்பொழுது அது ரொம்ப நாளாக நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுமான்னு தெரியாது பட் இந்த பயணத்தில் நான் ஒரு இது ஜாயின் பண்ணிக்கிறேன் மாஸ்டர்ஜி அப்படின்னு அவருக்கு ஃபார ஃபோர் அடித்து சொன்னேன் ரொம்ப சந்தோஷப்பட்டார் அவர் சொன்னோன்னே ஏன்னா இது என்ன அப்படின்னா சரி நம்ம நம்ம நம் நம்ம இப்படி ஒரு ஒரு இது ஒரு விஷயத்தை ஸ்டெப் எடுக்கும்போது நாலு பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும் நாலு பேர் ஹெல்ப் பண்ணட்டும் அப்படி இப்போ மாஸ்டர் இல்லாம கூட ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு யாரும் நடிக்கல அதாவது என்ன அப்படின்னா ஒரு பசுமாடு இருக்குன்னா அது பால் வந்த கிருபானந்தவர் யார் சொல்லுவார்னு சொல்லுவாங்க டே ஒரு இடத்துலேருந்து எதை செய்கிறோம்னா பசுமாடு பூரா பா உடம்பெல்லாம் அது இருந்தாலும் பால் வேணும்னா மடியில் இருந்தாண்டா கறக்கணும் அந்த மாதிரி ஒரு சில சில ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்குது வாழ்க்கையில் அந்த மாதிரி மாஸ்டர் வந்து ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்டாக வச்சு அவரும் அவரே ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு ச சர்வீஸ் இருக்காரு ஒரு பெரிய அண்ணா பெரிய மூ மூலதனமாக போட்டு தன் தன் சம்பாதித்த போட்டு பண்ணுறாரு ஆனால் அது பெரிய லெவலுக்கு வளரும்னா பல கைகள் பல கரங்கள் இந்த மாற்றத்தில் சேர்ந்து பல நல்ல கஷ்டப்படக்கூடிய மனங்களுக்கு ஏழை இந்த சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் எவ்வளோ ஒரு முடியாத எத்தனையோ குழந்தைகளுக்கும் முடியாத எத்தனையோ வாழ்க்கைக்கும் படிப்புக்கும் அவங்களுடைய கல்யாணத்துக்கும் அவங்களுடைய விவசாயத்துக்கும் ஒரு ஆப்ரேஷன் ஆகிட்டு என்னென்னமோ உதவிகள் எத்தனையோ தேவைகள் இருக்கும் நீ அதுலேருந்து ரொம்ப உன்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி அவ்வளோதான் சொல்லி சொன்னேன் அப்போ நான் சொன்னேன் மாசி நான் ஒரு ஒரு ஆரம்பமாக ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன் மாசர்ஜி அதை வந்து நீங்கள் அதுக்காக இதோட முடியும்னு இல்லை நீங்கள் அதுக்கப்புறமும் சொல்லுங்கள் முடிய என்னால் முடிஞ்சது நான் கண்டிப்பாக சரி மாஸ்டர் மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் சேர்ந்து இந்த சிறிய உதவியோடு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் என்னுடைய அவர் அவருடைய அவருடைய பயணத்தில் நான் ஜஸ்ட் சின்ன ஓரமாக அப்படி ஜாயின் பண்ணிவிட்டு போகிறேன் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இது இந்த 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 நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த இந்த பணத்தை நான் அவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொன்னேன் அவர் சொன்னார் அதெல்லாம் வேண்டாம் நீங்கள் வந்து உங்கள் கையால் நேரம் செய்யுங்க அது எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது மாற்றத்தில் மாற்றம் இல்லாமல் மாற்றத்தை செய்ய வேண்டும் கண்டிப்பாக வரே மாசேஜ் டேட்டு இப்போ நான் சொன்ன வார்த்தை வந்து உறுதியானது டேட்டு கொஞ்சம் முன்ன பின்னே ஆகலாம் ஏதாவது ஷூட்டிங்னால அது தள்ளி கிள்ளி போகலாம் அது வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயோ இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளேயோ உறுதியாக அது நடத்தப்படும் அது என்னைக்கு மாஸ்டர் டேட் அவைலபிளாக இருக்கோ அந்த டேட்டோட நானே என்னை சிங் பண்ணிக்கிட்டு அவர் சொன்ன இடத்துக்கு போய் அந்த உதவியை நான் கண்டிப்பாக செய்கிறேன் இது என் வார்த்தையை நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் இந்த நல்ல ஒரு விஷயத்தை இந்த ஒரு நல்ல ஒரு உணர்வை பரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு பல ஏழைகள் பல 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 கஷ்டப்படக்கூடிய ஜீவன்கள் கண்ணீர் சிந்தும் கண்களுக்கு நான் தான் கைக்குட்டை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினச்சி அந்த ஒவ்வொருத்தரும் நினச்சி அந்த பல க பல முகங்களில் சந்தோஷத்தை பார்ப்பதற்கும் நல்ல உணர்வை பரப்புவதற்கும் இன்றைக்கி வந்து நான் மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் ஜாயின் பண்ணி இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம்